ரொம்ப எடுத்து பாத்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நிலா யோசிக்கிறாங்க, இப்படி ஒரு ஹஸ்பண்ட் எந்த ஒரு பொண்ணுக்குமே கிடைக்க மாட்டாங்க. ஆனா சோழன் உண்மையிலேயே ரொம்ப நல்லவராக தான் இருந்திருக்காரு. நம்ம தான் அவரை புரிஞ்சுக்காம நிறைய டைம் அவரை கோவப்பட்டு திட்டிருக்கோம்னு சொல்லிட்டு நிலா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய மனசை மாத்திக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் மீனா நிலா கிட்ட சொல்றாங்க, சேரன் மாமாக்கு நீங்க எங்க எங்கேயோ பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா அவருக்குரிய பொண்ணு கூடவே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. யார் அந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு நிலாவும் கேட்கறாங்க. அது வேற யாரும் கிடையாது, அந்த பொண்ணு சந்தியா தான். அவங்களுக்கும் சேரன் மாமாவை ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், அவங்க மனசுக்குள்ள சேரன் மாமாவை நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சந்தியாவும் அவங்க அண்ணா கிட்ட எனக்கு சேரனை பிடிச்சிருக்கு, நான் அவரே கல்யாணம் பண்ணிக்கணும்னு உண்மையை சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்த அவங்க அண்ணாவும் நிலா கிட்ட வந்து பேசுறாங்க. அடுத்து நிலாவும் எங்களுக்கும் இதுல ரொம்ப சந்தோஷம், நான் சேரன் அண்ணா கிட்ட கேட்டுட்டு எதா இருந்தாலும் சொல்லிடுறேன்னு சொல்லிடுறாங்க. அடுத்து நிலா இந்த விஷயத்த வீட்டுல எல்லாருக்கிட்டையுமே டிஸ்கஸ் பண்றாங்க. எல்லாருக்குமே இதுல சம்மதம் தெரிவிக்கிறாங்க. சேரனும் இதுக்கு சம்மதம் சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் வானதியோட வீட்லயும் வானதியை கன்சீவா இருக்காங்கன்னு நம்பிட்டு வானதிக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்காம பாண்டியனையே கல்யாணம் பண்ணி வச்சலான்னு முடிவு பண்றாங்க. அடுத்து சேரனுக்கும் சந்தியாவுக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்றாங்க. அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சதுமே பாண்டியனுக்கும் வானதிக்கும் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க.